இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆட்டுக்குடல் வந்து சு க்ளீன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குடல் வாங்கிட்டு வந்தாச்சு. அதை வந்து நான் மூணாக பிரித்து வச்சுக்கிட்டேன். இந்த சிறு குடல், அந்த இன்னொன்று பெரிய குடல் இருக்குல்ல, அதை எல்லாமே தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிட்டேன். ஒரு இப்போ அந்த தொடப்பம் இருக்குல்ல, அதோட குச்சி எடுத்துங்க. நாங்கள் ஊர்லெல்லாம் அந்த ஓலையை எடுத்துகிட்டு அதை இது பண்ணிவிட்டு ஒரு குச்சி எடுத்துக்குவோம். அந்த குச்சியில் எடுத்துக்குவோம். அதை வந்து நம்ம இந்த இப்போ சுடிதாருக்கெல்லாம் நாட்டு இது பண்ணுவோம்ல, அது மாதிரி தான் இப்போ குத்தி இப்போ ஒன்று எடுக்க எடுத்து பாருங்களேன். இப்போ எடுத்துட்டு இந்த ஹோல்ஸ் இருக்குல்ல, அதில் விடக்கூடாது, கொஞ்சம் தள்ளி அதை கொஞ்சம் தள்ளி இப்படி விட்டிங்கன்னா அப்படியே அது பாட்டுக்கும் போகும். அப்படியே இழுத்து இழுத்து இழுத்துக்கிட்டு வாங்க. இழுத்துட்டு வந்தீங்கன்னா உள்ளே உள்ள குடல் வந்து வெளில வந்துடும். வந்துருச்சா? இப்போ இது வந்து உள்ளே உள்ளது, இதை அப்படியே திருப்பிடணும். அப்படியே திருப்பிட்டு இப்படியே இப்படி ஒரு மாதிரி இழுத்தோம்னா அதில் வெள்ளையாக ஒன்று வரும். அதை நல்லா கழுவிடணும். கழுவிட்டு நான் அப்படியே திருப்பினதோடு வச்சுக்குவேன், திருப்ப மாட்டேன். திருப்பி அப்படியே தனியாக ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுக்கிட்டு இப்போ பாருங்கள், இப்போ ஒரு ஹோல்ஸ் இருக்கும் பாருங்கள். அந்த ஹோல்ஸில் விடக்கூடாது, கொஞ்சம் தள்ளி அப்படி விடுங்க. இப்படியே இப்படி தள்ளி தள்ளிக்கிட்டு வந்தீங்கன்னா அப்படியே தள்ளிக்கிட்டே வாங்க. ஈஸி தான் அது. அந்த இப்போ பாருங்கள், இது உள்ளோட குடல் வந்துருச்சா, அதை பிடிச்சி இழுக்கணும். இழுத்துட்டு அப்படியே இழுத்தோம்னா அப்படியே திருப்பிக்கிறோம். எல்லாம் திருப்பிக்கிட்டோன்னே அப்படியே நல்லா வலிச்சு விட்டோன்னா அந்த வெள்ளையாக வந்துடும். அப்போ கழுவிக்கணும். கழுவி சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டு அப்புறமேலுக்கு சுடு தண்ணியில் போட்டுறணும். இப்போ இன்னொன்று ப பண்ணி ப காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த சிறு குடல் இருக்குல்ல, இது மட்டும்தான் ரொம்ப கொஞ்சம் இதாக இருக்கும் வெள்ளையாக. இது வந்து கொழுப்பு குடலில் கூட அவ்வளோ இது இருக்காது. இது வந்து கொழுப்பு குடலை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது என்ன சுடுதண்ணியில் போட்டால் கொஞ்சம் மெல்ட் ஆகும் அந்த கொழுப்பெல்லாம். அதனால் அதை கொஞ்சம் நான் அதை தனியாக பிரித்து எடுத்து வச்சுட்டேன். அதை எடுத்துங்க, அந்த குடலையும் திருப்பிக்கணும். அப்படியே திருப்பிட்டு இப்போ பாருங்கள், அதே மாதிரி தான் கொஞ்சம் தள்ளி அந்த ஹோல்ஸில் விடாமல் தள்ளி விட்டுறணும். தள்ளி விட்டு இப்படி தள்ளிக்கிட்டே வந்தீங்கன்னா அது பாட்டுக்கும் அழகாக வரும். அப்படியே அப்படியே தள்ளிக்கிட்டே வருங்க. அதான் அந்த நாட்டு சுடிதாருக்கு பின்னாடி கட்டுவோம்ல நாட்டு, அது எடுக்கிற மாதிரி தான். இப்போ அப்படியே திரு இப்படியே எடுத்திங்கன்னா அப்படியே திருப்பிடலாம். இழுத்துட்டு கீழே அது இறங்கிடும். அப்படியே திருப்பிக்கிறோம். அது திருப்பிக்கிட்டு அப்படியே போட்டு இப்போ பாருங்கள், இதில் அவ்வளோவா அழுக்கு இல்லை பாருங்கள். இது அவ்வளோவா க்ளீ இதாக இருக்காது, அது மாதிரி இருக்காது. இது சிறு குடல் தான் ரொம்ப வேலை. அப்புறம் பெரிய குடல்லாம் வந்து அதை அப்புறம் சொல்லித்தரேன் பாருங்கள். இது அப்படியே அதே மாதிரி அந்த ஹோல்ஸுக்கு அங்கிட்டு தள்ளிட்டு அப்படியே உள்ளே விட்டுறணும். விட்டுட்டு இப்போ உள்ளே உள்ளது வந்துருச்சா, அதை பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இழுத்தோம்னா இதை அப்படியே பிரட்டிக்கிறோம். அப்படியே வலிச்சு விட்டுறணும். வலிச்சு விட்டுட்டு ஒரு அலசு அலசிட்டு அதுக்குள்ளே போட்டோம்னா அப்படியே க்ளீனாகிடும். அதே மாடல் தான். குச்சி மட்டும் கொஞ்சம் அடியில் உள்ள குச்சி எடுத்துங்க, இல்லைன்னா முனியில் உள்ள குச்சினா ஒடிஞ்சிக்கிறோம் இடையில போய். அடியில் உள்ள குச்சின்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படியே இழுங்க.
இழுத்துட்டு அப்படியே இழுத்துட்டேன்னா அப்படியே பிரட்டிக்கிறேன். அப்படியே வலிச்சு விட்ற வேண்டியது. இப்போ இந்த கொழுப்பு குடலை தனியாக ஒரு கிண்ணத்தில் வச்சுங்க. நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன். இது வந்து இந்த ரத்தம் நான் வந்து இந்த சு தண்ணியில் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். நான் ஒரு ரெண்டு வாட்டி திருப்பி விட்ருங்க. இது வந்து சுடு தண்ணி போட்டிருக்கேன் நான் அந்த குடலுக்காண்டி க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த இந்த குடலை வந்து அப்படியே பை மாதிரி திருப்பிடுங்க. திருப்பிட்டு உள்ளே ஒரு குடல் இருக்கும், மடிப்பு மடிப்பு மடிப்பாக இருக்கும். அந்த அதை பிரித்து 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 அலசணும். இது இந்த குடல்லே வந்து கருப்பாக இருக்கும் சிலது. இது என்னமோ தெரியல, நல்லா இருக்குது இந்த குடல், வெள்ளையாக இருக்குது. நம்ம சிலது வந்து நான் இதுவரையும் வாங்கினது கருப்பு கருப்பாக தான் இருந்துச்சு. இந்த குடல் மட்டும்தான் வெள்ளையாக இருக்குது. இது நல்லா ஒரு வாட்டி நான் பிரட்டிட்டேன். இது வந்து ஒரு ரெண்டு மூணு ஒரு ஒரு நாலஞ்சு வாட்டி நான் அலசிட்டேன். நல்லா அலசி அலசி எடுத்து வச்சுக்கணும். நம்ம திருப்பினதோட நான் வச்சுக்குவேன். சில பேர் திருப்பிட்டு அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி விட்ருவாங்க. நான் திருப்ப மாட்டேன், அப்படியே வச்சுக்குவேன். அப்படியே அப்படியே சுடு தண்ணியை ஊற்றிடுவேன் நான் அதில். இப்போ இதை நல்லா அதை கையை விட்டு உள்ளே நல்லா நம்ம ஒரு வாட்டி க்ளீன் பண்ணணும். ஆனால் தண்ணி எல்லாம் நிறையா செலவாகும் அதுக்கு. இப்படியே நல்லா கையை விட்டு நல்லா திருப்பிட்டு நல்லா தண்ணியை திருவி விட்டுட்டு அந்த மடிப்பு மடிப்பாக ஒரு குடல் இருக்கும், அதெல்லாம் நல்லா பிரித்து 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 அலசணும். நல்லா அலசிட்டு அப்புறம் தான் திருப்பணும். இது வந்து நான் இப்போ அலசிக்கிட்டு இருக்கிறது வந்து உள்ளே உள்ள குடல். அப்படியே அப்படியே நல்லா அலசணும். அது அந்த மடிப்பு மடிப்பாக ஒரு குடல் இருக்கும். அது நீங்கள் வாங்கினீங்கன்னா அது தெரியும். அதை வந்து நல்லா பிரித்து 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 விட்டு அப்படியே நல்லா அலசணும். அது இல்லைன்னா அப்படியே அதுக்குள்ளே அப்படியே இது இருக்கும் அப்படியே. ஆனால் வந்து இது க்ளீன் பண்ணுறது தான் பெரிய வேலை, மற்ற சமைக்கிறது ஈஸி. நல்லா அலசியாச்சு. இப்போ திருப்பிக்கணும். திருப்பிக்கிட்டு நல்லா இது பண்ண இது வந்து இந்த அப்படியே இது இந்த டவல் மாதிரி இந்த தேங்காய் பூ துண்டு இருக்குல்ல அது மாதிரி இருக்கும். இது வந்து கருப்பாக ஒரு குடல் இருக்கும். நான் என்ன பண்ணுவேன், அந்த இப்போ தான் இந்த இந்த வாட்டி தான் எனக்கு வெள்ளையாக இருக்குது இந்த குடல். மற்ற வாங்கினப்பெல்லாம் கருப்பாக தான் இருக்கும். இதை வந்து நான் வந்து மூணாக பிரித்து வச்சுருக்கேன் பாருங்கள், கொழுப்பு குடல், அந்த குடல். இது இது சுடு தண்ணிக்குள்ளே கொதிக்க வைக்கிற சுடு தண்ணியை எடுத்து நான் ஊற்றிடுவேன். அதில் ஊற்றினோடனே அந்த மேலே உள்ளது வந்து அந்த அப்படியே பிரிஞ்சுக்கிட்டு வந்துடும். அதை எடுத்துருவேன் நான். சில பேர் எடுக்க மாட்டாங்க, ஹோட்டலில் கொடுக்குறது கூட எடுக்க மாட்டாங்க. நான் எடுத்துருவேன், அதை பிரிச்சுருவேன். அதை பிரித்து எடுத்துட்டோம்னா நல்லா சுத்தமாயிரும். அதுலேயும் இது இந்த குடல் வந்து வெள்ளையாக இருக்குது. அது நான் முன்னாடி வாங்கினதெல்லாம் கருப்பாக இருக்கும். அதனாலேயே நான் இதை போய் எடுத்துருவேன் நான்.
அப்படியே ஈஸியாக வந்துடும். அப்புறம் வந்து பார்த்தோம்னா அந்த கொதிக்கிற தண்ணி ஊற்றுறோம்ல, இது ஈஸியாக வருது என்னமோ பிஞ்சு குடலா என்னன்னு தெரில. அந்த இன்னொன்னுலலாம் வந்து டக்குன்னு அது அந்த ஏ அந்த சுடு தண்ணி கொஞ்சம் ஆறிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஊற்றி கொஞ்சம் நேரம் வேறு இன்னொரு பக்கெட்டு உடனே பிக்க வராது. இன்னொரு வாட்டி அந்த தண்ணி கொதிச்சுக்கிட்டே இருக்கா, அது கொஞ்சோண்டு ஒரு கிண்ணம் மோந்து ஊற்றுனோம்னா அப்போ வந்து விட்ரும். விட்டுட்டோன்னா செம க்ளீன் ஆயிரும். அப்படியே பிரித்தோம்னா அது போட்டும் வந்துடும். அது பாட்டுக்கு மேலே உள்ள அந்த இது நம்மளுக்கு சுத்தமான குடல் கிடச்சிரும். பாருங்கள் அழகாக வருது. அப்படியே பாருங்கள் அழகு போல் வந்துடும். அப்படியே பிரிச்சிட வேண்டியதுதான். இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து இது வயிறு வேக்காலம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து முடிய உடம்பு சரியில்லாதவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. எங்கள் ஊர்லலாம் ரொம்ப ஸ்பெஷல். இது செய்யயிலே மாங்காய் இருக்குல்ல, அதை சீவிட்டு ஒட்டு மாங்காய் அதை சீவிட்டு அந்த அதில் போ அந்த குழம்புல போடுவாள். குடல் வாங்கினாலே ஒட்டு மாங்காய் எங்கேயாச்சும், ஏன்னா காசு கொடுத்து வாங்குறா, யார் வீட்லையாச்சும் வாங்கிட்டு வந்துடுவா, அவ வீட்ல இல்லாட்டியும். எங்கள் அம்மாலாம் இது கத்திக்கிட்டு கிடக்கும், இதெல்லாம் குடல் வாங்கிட்டு வந்தோடனே பெரிய வேலை, இதெல்லாம் யார் செய்கிறது, இதெல்லாம் வேலை இல்லாமல் உட்காந்துருக்கான் அப்படி இப்படின்னு எங்கள் அம்மாலாம் கத்திக்கிட்டு கிடக்கும். எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அப்புறம் அப்புறம் தெரியாது ஒன்றும். வேலை இழுத்துக்கிறோம் போட்டு. இது அப்படியே த தண்ணியை ஊற்றி ஊற்றி அப்படியே அழகு போல் வந்துருச்சு பாருங்கள். இந்த குடல் ஈஸியாக இருக்குது, இவ்வளோ நாளும் அப்படி இல்லை. இது அப்படியே ஒரு ஒரு பேப்பரில் போட்டு கட்டி குப்பை குப்பை போட்டு வீசிட வேண்டியதுதான். பாருங்கள் இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது. பாருங்க அழகாக வந்துடுச்சு. பொறுமையாக நம்ம இழுத்தோன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் தூரம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் அந்த அந்த கொ கொழுப்பு கூட அந்த இன்னொரு இன்னொரு சிறு குடல் இருக்குல்ல, அதுலேயும் நான் வந்து சுடு தண்ணி பெரட்டி வச்சுருக்கேன்ல, அதை குச்சி வச்சு திருப்பி வச்சுருக்கேன்ல, அதுலேயும் சுடு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் நான். அப்படி க்ளீன் பண்ணால் தான் அது வந்து சமைச்சா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது ஒரு மாதிரி ஒரு நல்லா இருக்காது. இது வந்து கீ கீழே கிண்ணம் வச்சுருக்கேன், அந்த இதில் வச்சுட்டு அந்த குடலை வச்சு வச்சுருக்கேன். அதனால் தண்ணி வடிகிறதுக்காண்டி கீழே கிண்ணம் வச்சுருக்கேன். பாருங்கள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நான் கட் பண்ணி அரிய போகிறேன். சின்ன சின்ன கொஞ்சம் பெரிய அவ்வளோ பெருசு இருந்தோம்னா தண்ணி ஓடும். அதனால் நான் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக இது பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணி போட்டுக்குவேன். அவ்வளோ பெரிய பீஸு. அது என் மக்கு அருவாமனை ஒழுங்காகவே கட் பண்ண மாட்டேங்குது, அதனால் வழுக்கி வழுக்கிட்டு வருது.
சும்மா கடையிலன்னா நல்லா பெரிய கட்டையை வச்சு நச்சு நச்சுன்னு அஞ்சு நிமிஷத்துல வெட்டி தூள் தூளாக போட்டு போயிடுவானுவ. நம்மளுக்கு இதில் வச்சுக்கிட்டு அப்படியே அரிஞ்சு அரிஞ்சிக்கிட்டு இழுத்து இழுத்துக்கிட்டு அதை இது பண்ணிவிட்டு நான் அந்த கொழுப்பு குடல், அந்த சின்ன குடல் எல்லாத்தையும் சின்னமாக டியூப் டியூப்பாக நான் கட் பண்ணி அதை வச்சுட்டேன். இப்போ எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. லைக்.